அனைவருக்கும் வணக்கம். ஆந்திர மாநிலத்தை சார்ந்த 19 வயதான இளம்பெண் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2 காவலர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். குறிப்பாக பெண்களினுடைய பாதுகாப்பு, சின்ன சின்ன பெண் குழந்தைகள் தொடங்கி மூதாட்டிகள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படக்கூடிய சம்பவங்கள் தினம் தினம் நடந்து கொண்டிருப்பதை பத்திரிகைகள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் கூட அது பற்றி நிறைய செய்திகளை பேசியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் படுதோல்வி அடைந்து விட்டார், திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்து விட்டது என்பதை ஆதாரத்தோடு பல முறை நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். அதனுடைய நீட்சியாக அது எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தும் விதமாக மேலும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, ஆந்திர மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக திருவண்ணாமலைக்கு ஒரு சரக்கு வாகனம் வருகிறது. வாழைத்தாரோடு வருகிறது. வாழைத்தாரை ஏற்றிட்டு அந்த வாகனம் வருகிறது. அந்த வாகனத்துடைய ஓட்டுநர் அந்த வாகனத்தில் அவருடைய அக்காவையும் அக்கா மகளையும் அழைத்து வருகிறார். திருவண்ணாமலைக்கு நான் போகிறேன், அங்கே கோயில் இருக்கிறது, நீங்களும் வாருங்கள், சேர்ந்து கோயிலுக்கு செல்லலாம் என்று சொல்லி அக்காவையும் அக்கா மகளையும் அழைத்து வருகிறார். அப்போ அந்த வாகனம் ஆந்திராவை கடந்து தமிழ்நாடு எல்லைக்குள் வருகிறது. திருவண்ணாமலை பகுதிக்குள் வருகிறது. திருவண்ணாமலையில் ஏந்தல் புறவழி சாலையில் அதிகாலை சுமார் 2 மணி அளவில் வந்தடைகிறது. கடந்த 29ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்கிறது. அதிகாலை 2 மணிக்கு வாகனம் வருகிறது. வந்ததும் அந்த பகுதியில் 2 காவலர்கள் ரோந்து பணிக்காக நிற்கிறார்கள். திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தை சார்ந்த சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய 2 காவலர்கள் அங்கே நிற்கிறாங்க. அவர்கள் இந்த வாகனத்தை பார்த்ததும் சோதனைக்காக அந்த வாகனத்தை நிறுத்துகிறாங்க. நிறுத்தி பார்த்ததும் ஓட்டுநரோடு 2 பெண்கள் இருக்கிறார்கள். அந்த 2 பெண்களை, அந்த தாயையும் மகளையும் வாகனத்தை விட்டு கீழே இறங்க வைக்கிறார்கள். உங்கள் மீது சந்தேகம் இருக்கிறது, உங்களிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த காவலர்கள் அவர்களை இறக்குகிறார்கள். அப்போ அந்த ஓட்டுநர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, அவங்க என்னுடைய உறவினர்கள் தான், நான் தான் அவர்களை அழைத்து வந்தேன் என்று சொல்லி இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னதும், சரி அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் வாழைத்தாரை இறக்கி விட்டு வாங்க, இந்த பெண்கள் இருவரையும் நாங்கள் கோவிலுக்கு அழைத்து சென்று வருகிறோம் என்று காவலர்கள் சொல்கிறாங்க. அதை சொல்வதற்கான எந்த தேவையும் அங்கே இல்லை. அவர்கள் காவலர்களிடம் உதவியையும் கேட்கவில்லை. ஆனாலும் இந்த காவலர்கள் இப்படி சொல்கிறாங்க. உடனே அந்த ஓட்டுநர் மறுக்கிறார். இல்லை, அதெல்லாம் தேவையில்லை, நாங்களே செல்கிறோம் என்று சொல்லி சொன்னதும் அந்த காவலர்கள் இருவரும் ஓட்டுநரை மிரட்டிவிட்டு அவரை அந்த இடத்தை விட்டு நகரும்படி செய்துவிட்டு இந்த 2 பெண்களையும் அவர்களுடைய 2 வாகனங்களிலும் ஏற்றி அழைத்து செல்கிறார்கள். ஆள் இல்லாத ஒரு பகுதிக்கு, ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு அழைத்து சென்று அங்கே அந்த இளம் பெண்ணை தாயின் கண்ணெதிரே பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பாருங்க, எவ்வளவு கொடூரமான ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு சம்பவம். தாயின் கண்ணெதிரே ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள் என்றால் மனிதாபிமானம் என்பது கொஞ்சம் கூட இல்லாத காட்டு மிராண்டிகளால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதிலும் இதை செய்திருப்பது யாரு? சாதாரண மனிதர்கள் அல்ல, காவலர்கள். இது போன்ற சம்பவங்கள் நடந்து விடாமல் தடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புள்ள காவலர்கள் செய்திருக்கக்கூடிய வேலையை பார்த்தீர்களா? வேலியே பயிரை மேய்ந்திருக்கிறது. அப்போ இந்த காவலர்கள் என்ன மனநிலையில் இருந்திருப்பார்கள்? எவ்வளவு கொடூரமான மனநிலையில் இவர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை அரங்கேற்றியிருப்பார்கள். அப்புறம் ஒரு 2 மணி நேரம் தாண்டி 4 மணி அளவில் அந்த காவலர்கள் அந்த 2 பெண்களையும் சாலையில் விட்டுட்டு கிளம்புறாங்களாம். 2 பேரும் கதறி அழுவதை கண்ட அந்த பொதுமக்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெறுகிறது. 2 காவலர்களும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணை நடந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் 2 பேரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த 2 காவலர்களையும் பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார், சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். இது போன்ற நபர்கள் சமூகத்தில் வாழவே தகுதியற்ற நபர்கள். இவர்களை சஸ்பெண்ட் செய்வதல்ல, இவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். இவர்கள் இனி எந்த காலத்திலும் காவல்துறையில் வேலை செய்வதற்கான வாய்ப்பே இவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது. இந்த 2 கயவர்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை இனி காவலர்கள் மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதனும் பெண்கள் மீது கை வைப்பதற்கு யோசிக்க வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு கொடூரமான தண்டனை இவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு கொடுக்குமா? கொடுக்குமா? அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எத்தனையோ சம்பவங்களுங்க, இது முதல் முறை அல்ல. அதிலும் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னது போல் தினம் தினம் செய்திகளை நாம் பார்க்கலாம். பத்திரிகைகளை படிக்க முடியலை, ஊடகங்களை பார்க்க முடியலை. எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம் ஒரு கைது நடவடிக்கை, ஒரு வழக்கு, அவ்வளோதான். தற்காலிகமாக அதற்கு ஒரு நடவடிக்கை. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் இதற்கு மேலும் நடந்து விடாத வண்ணம் பார்த்து கொள்வதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை இந்த திராவிட மண்டல அரசு எடுத்ததா? எடுக்காது. அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு அக்கறை இல்லை, அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. இப்போ காவலர்கள், இந்த காவல்துறை இந்த திமுக ஆட்சியில் எப்படி இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும்.
இவர்கள் நடத்தக்கூடிய லாக்கப் மரணங்கள், அது தொடங்கி இவர்களுடைய அராஜகங்கள், அத்துமீறல்கள், இதெல்லாமே நம்ம ஏற்கனவே தொடர்ந்து பேசி வரக்கூடிய செய்திகள் தான். இப்போது ஒருபடி மேலே போய் காவலர்களே பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து நிற்கிறது என்றால் தமிழ்நாடு காவல்துறை தன்னுடைய மாண்பை மெல்ல மெல்ல இழந்து வருகிறது. தமிழ்நாட்டு காவல்துறைக்கு என்று ஒரு மதிப்பும் மாண்பும் இருக்கிறது. அந்த மாண்பை இது போன்ற நபர்கள் இது போன்ற செயல்பாடுகளின் மூலமாக குறைத்து வருகிறார்கள். யாருக்கு அவமானம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அவமானம். இது இன்னொரு மாநிலத்தை சார்ந்த ஒரு பெண் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு காவலர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார் என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே தலைகுனிவு இல்லையா? இந்த திராவிட மாடல் அரசுக்கு தலைகுனிவு இல்லையா? அது ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்களுடைய கருத்து என்ன? கருத்து என்ன? இப்போ இந்த செய்தி மற்ற மாநிலங்களில் பரவுகிற போது அவர்கள் தமிழ்நாட்டை எப்படி பார்ப்பார்கள்? தமிழ்நாட்டிற்கு பெண்களை அனுப்பாதீங்கப்பா, அங்கே காவலர்களை பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்கிறார்கள், காவல்துறை தான் பாதுகாக்கும் இது போன்ற சம்பவங்களில் நம்மை. ஆனால் இங்கே காவலர்களே இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்றால் தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலம் என்கிற மனநிலை மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வருமா வராதா? மற்ற மாநிலங்களை கூட விடுங்க, தமிழ்நாட்டு பெண்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இந்த செய்தியை பார்க்கக்கூடிய பெண்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? தாய்மாரின் மனநிலை என்னவாக இருக்கும்? தாயோடு சென்ற பெண்ணுக்கே பாதுகாப்பில்லை என்றால் அப்போ நாம் எப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வாழ்கிறோம் என்கிற அச்ச உணர்வு ஏற்படுமா ஏற்படாதா? இது போன்ற ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தாமல் இருப்பதுதான் ஒரு அரசினுடைய வேலை, ஒரு அரசினுடைய கடமை. அதுதான். நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய காவல்துறை இருக்கிறது, உங்களுக்கு துணையாக இருக்கும் என்கிற பாதுகாப்புணர்வை கொடுப்பது தானே ஒரு அரசின் வேலை, ஒரு காவல்துறையின் வேலை. ஆனால் இங்கே அது இருக்கிறதா? இல்லை. அதிலும் இந்த காவல்துறை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுப்பதற்கே அச்சப்படக்கூடிய அளவுக்கு தான் காவல்துறை இன்றைக்கு இருக்கிறது. ஏன் என்றால் காவல்துறை என்ன நினைக்கிறது அப்படின்னா, காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவலர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் நம்மை பார்த்து அச்சப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மக்கள் உங்களை பார்த்து அச்சப்படக்கூடாது, மக்கள் உங்களை பார்த்து பாதுகாப்பாக உணர வேண்டும். அந்த உணர்வை தான் நீங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்களை பார்த்து யார் அச்சப்பட வேண்டும் என்றால் ரவுடி பையன், திருட்டு பையன், கொலகாரன், கொள்ளையடிக்கிறவன், இது போன்று பெண்களுக்கு எதிரான கொடுமைகளில் ஈடுபடுபவன், கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்க்கிறவன், இவன் தான் உங்களை பார்த்து அச்சப்பட வேண்டும். ஆனால் இவர்களுக்கெல்லாம் உங்களை பார்த்து இங்கே அச்சம் இல்லை. சாமானிய மக்கள், பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மட்டும்தான் உங்களை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்றால், அப்படி ஒரு நிலை இங்கே இருக்கிறது என்றால் தமிழ்நாடு காவல்துறை தன்னை சுய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறது.
என்ன செய்ய போகிறார் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்? நாங்கள் தான் பெண்களின் பாதுகாவலர்கள், தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், நீங்கள் தானே பேசுகிறீர்கள். பெண்ணிய உரிமையை நிலைநாட்டியவர்கள் நாங்கள் தான். மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துட்டோம், விடியல் பயணம் யார் கேட்டது? பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்று தானே பேசிட்டு இருக்கிறோம், அதை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை செய்ய முடியலை. ஆனால் இவர் அப்பா அப்பான்னு அழைக்கிறாங்களாம். யார் அப்பா என்று அழைக்கிறார்கள்? அங்கே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த பெண்ணை பார்த்தால் உங்களுக்கு என்ன தோணுது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இளைய தலைமுறையினர் உங்களை அப்பா என்று அழைப்பதாக சொல்கிறீர்கள் இல்லையா? அப்பா என்று அவர்கள் உங்களை அழைப்பதற்கான ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கீங்களா? நீங்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீர்களா? நல்ல தரமான கல்வியை கொடுத்தீர்களா? இல்லை அவர்களுடைய பாதுகாப்பையாவது குறைந்தபட்சம் உறுதிப்படுத்தினீர்களா? எதையுமே செய்யலை. வெறும் விளம்பர அரசியல், வெற்று விளம்பரங்களை மட்டுமே வைத்து ஒரு ஆட்சி இங்கே நடக்கிறது என்றால் அது இந்த திராவிட மாடல் ஆட்சியாகத்தான் இருக்கும். இந்த மண்ணின் மக்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றால் இந்த திராவிட மாடல் அரசு கையாலாகாத, நிர்வாகத்தை நடத்த தெரியாத, சீர்கேடுகளோடும் ஊழல்களோடும் முறைகேடுகளோடும் மோசடிகளோடும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அப்படி அப்புறப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் இந்த மண்ணின் மக்களினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். குறிப்பாக பெண்களினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும்.